முத்தழகு முத்தழகுல இன்றைக்கி கோர்ட் சீனு. கோர்ட்டுக்கு அஞ்சலியும் அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க, ரெஜினா அம்மாவும் வந்துட்டாங்க. அவ என்னம்மா இன்னும் யாருமே வரல, நானே ஒரு வக்கீல், நான் எனக்கு எந் எந்த நேரத்தில் கோர்ட்டு திறக்கும்னு எனக்கு தெரியாதா, நீ தான் அவசரப்பட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்ட்டு அவங்க ரெஜினா சொல்கிறாங்க. நம்மளுக்கு தாண்டி சாதகமாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க கன்ஃபார்மாக சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ அம்மாம்மா இந்த குழந்தைய புடிமா, நான் போய் சாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்துடுறேன். ஏண்டி நம்மளுக்கு தான் கரெக்டாக நடக்கும், நீ எதுக்கு சாமியை வேற வேண்டுற? இல்லை இல்லை முத்தழகு வேண்டின்னு வந்துடுவா, சாமி குத்தம் ஆகிட போகுது, நான் போய் சாமியை வேண்டின்னு வந்துடுறேன் அப்படின்ட்டு குழந்தைய அம்மாட்ட கொடுத்துட்டு சாமிக்கிட்ட போய் அங்கே இருக்கிற அந்த கோர்ட்டுக்குள்ளேயே இருக்கிற சாமி கோ கோயில் இருக்குமில்ல, அந்த கோயிலில் போய் அஞ்சலி வேண்டின்னு இருக்கிறா. வேண்டிட்டு கண்ணை திறக்கிறா, முத்தழகு நின்றுட்டுருக்கா. அவள் அந்த சாமிக்கிட்ட அந்த பூசாரிக்கிட்ட நான் தான் முதல்ல வந்தேன், எனக்கு தான் குங்குமம் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அவர் குங்குமம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ பூமி இப்போ பார்த்துட்ருக்கவன் அவன் வந்து இவளுக்கு முத்தழகுக்கு குங்குமம் வச்சு விட்றான், அவள் விபூதி வச்சு விட்றா. இதை பார்த்துட்டு அஞ்சலிக்கு கடுப்பாயிடுது. அப்போது ரெஜினா சொல்கிறா, உனக்கு தேவையா இதெல்லாம், எதுக்காக அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறா. அப்போது இவங்களுடைய வக்கீல் வந்துடுறாங்க. யார்? முத்தழகுடைய வக்கீல் வந்துடுறாங்க. இவளுக்கு அஞ்சலிக்கு அவங்க அம்மா தான் வக்கீல். இப்போ கோர்ட்டுக்குள்ளே போகிறாங்க. வாங்க சார் போகலாம் அப்படின்றாங்க. டாக்டரும் வந்துடுறாங்க. டாக்டர் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க தானே டிஎன்ஏ டெஸ்ட்டெல்லாம் எடுத்தவங்க, அவங்களும் வந்துட்டாங்க. அப்போ எல்லோரும் உள்ளே போகிறாங்க. கோர்ட்டுடைய ஆணைப்படி வந்தவங்க வந் வந்ததால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்களுக்கு எல்லாமே பரிபூரண திருப்தி, கோர்ட்டு மூலமாக இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்ததால் எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு அஞ் அஞ்சலியுடைய அம்மா சொல்கிறாங்க. அப்போ பூமி சொல்கிறா, நான் எந்த தப்பு மனசார செய்யலை, என்னுடைய தப்பு நான் தான் இந்த வழக்கு தொடுத்துருக்கேன், என்னுடைய தப்பை நான் சரி செய்யறதுக்கு தான் இல்லை.